இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 13ஆம் வாரம் வியாழக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். முதல் வாசகம் இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 10-17 முடிய. அக்காலத்தில் பெத்தேலின் குருவாகிய அமட்சியா என்பவன் இஸ்ரவேலின் அரசன் யெரொபெயாமுக்கு இவ்வாறு சொல்லி அனுப்பினான். இஸ்ரவேல் வீட்டாரிடையே ஆமோஸ் உமக்கு எதிராக சதி செய்கிறான். அவன் சொல்வதையெல்லாம் இந்த நாட்டால் தாங்க முடியவில்லை. ஏனெனில் யெரொபெயாம் வாளால் மடிவான். அவனது நாட்டை விட்டு இஸ்ரவேல் அடிமையாய் கொண்டு போகப்படும் என்று ஆமோஸ் சொல்லுகிறான். பின்பு அமட்சியா ஆமோஸை பார்த்து, காட்சி காண்பவனே, இங்கிருந்து போய்விடு, யூதாவின் நாட்டுக்கு ஓடிவிடு. அங்கே போய் இறைவாக்கு உரைத்து உன் பிழைப்பை தேடிக்கொள். பெத்தேலில் இனி ஒருபோதும் இறைவாக்கு உரைக்காதே. ஏனெனில் இது அரசின் புனித இடம், அரசுக்குரிய இல்லம் என்று சொன்னான். ஆமோஸ் அதற்கு மறுமொழியாக அமட்சியாவை பார்த்து கூறினார், நான் இறைவாக்கினன் இல்லை, இறைவாக்கினர் குழுவில் உறுப்பினனும் இல்லை. நான் ஆடு மாடு மேய்ப்பவன், காட்டு அத்திமரத் தோட்டக்காரன். ஆடுகள் ஓட்டிக்கொண்டு போன என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து என் மக்களாகிய இஸ்ரவேலிடம் சென்று இறைவாக்கு உரைத்திடு என்று அனுப்பினார். எனவே இப்பொழுது ஆண்டவரின் வாக்கை கேள். இஸ்ரவேலுக்கு எதிராக இறைவாக்கு உரைக்காதே, ஈசாக்கின் வீட்டார்க்கு எதிராக பேசாதே என்று நீ சொல்லுகிறாய். ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், உன் மனைவி நகரில் விலை மகளாய் இருப்பாள். உன் புதல்வர் புதல்வியர் வாளால் மடிவர். உன் நிலப்புலம் பங்கு போட்டுக் கொள்ளப்படும். நீயோ புனிதமற்ற நாட்டிலே மாண்டு போவாய். இஸ்ரவேல் தன் நாட்டுக்கு வெளியே அடிமையாய் கொண்டு போகப்படும்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையும் நீதியுமானவை. ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கிறது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கிறது. பல்லவி. ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையும் நீதியுமானவை. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன. பல்லவி. ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையும் நீதியுமானவை. ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. பல்லவி. ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையும் நீதியுமானவை. அவை பொன்னினும் பசும் பொன்னினும் மேலாக விலை மிக்கவை. தேனினும் தேனடையினின்று சிந்தும் தேனினும் இனிமையானவை. பல்லவி. ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையும் நீதியுமானவை. அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக உலகினரை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அவரே அந்த ஒப்புரவு செய்தியை எங்களிடம் ஒப்படைத்தார். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி, அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 1லிருந்து 8 முடிய. அக்காலத்தில் இயேசு படகேறி மறுகரைக்கு சென்று தம் சொந்த நகரை அடைந்தார். அப்பொழுது சிலர் முடக்குவாதமுற்ற ஒருவரை கட்டிலில் கிடத்தி அவரிடம் கொண்டு வந்தனர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், "மகனே, துணிவோடிரு, உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன" என்றார். அப்பொழுது மறைநூல் அறிஞர்கள் சிலர், "இவன் கடவுளை பழிக்கிறான்" என்று தமக்குள் சொல்லிக் கொண்டனர்.
அவர்களுடைய சிந்தனைகளை இயேசு அறிந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் நீங்கள் தீயன சிந்திப்பதேன்? உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நீ எழுந்து உன்னுடைய கட்டிலை தூக்கிக் கொண்டு வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து தமது வீட்டுக்கு போனார். இதை கண்ட மக்கள் கூட்டத்தினர் அச்சமுற்றனர். இத்தகைய அதிகாரத்தை மனிதருக்கு அளித்த கடவுளை போற்றி புகழ்ந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். நம்பிக்கையும் நலமான வாழ்வும். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, சீனாவிற்கு நற்செய்தி அறிவிப்பதற்காக கிளம்பிக் கொண்டிருந்த ராபர்ட் மோரிசனிடம் அவரது நெருங்கிய நண்பர் ஒருவர், ராபர்ட், உன்னால் சீனாவில் கடவுளின் வார்த்தையை அறிவித்து அங்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்று நினைக்கிறாயா என்றார். என்னுடைய சொந்த ஆற்றலை நம்பி கடவுளின் வார்த்தையை அங்கு அறிவித்தால் என்னால் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்று பேசத் தொடங்கிய ராபர்ட் மோரிசன், அதே வேளையில் நான் கடவுளை நம்பி அவரது வார்த்தையை மக்களுக்கு அறிவித்தால் என்னால் சீனாவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்று உறுதியாக சொன்னார். அமெரிக்க ஐக்கிய நாடுகளை சேர்ந்த ராபர்ட் மோரிசன் தன் நண்பரிடம் சொன்னது போல ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவரது வார்த்தையை சீனாவில் உள்ள மக்களுக்கு அறிவித்தார். அதனால் அவர் வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். ஆம், இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மிகப்பெரிய மறைப்பணியாளரான ராபர்ட் மோரிசன் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவரது வார்த்தையை மக்களுக்கு அறிவித்ததால் ஆயிரக்கணக்கான மக்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார்கள். இன்றைய இறைவார்த்தை ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழும்போது ஒருவரது வாழ்வு எப்படி வளம் பெறுகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது.
கடவுளின் வார்த்தையை மக்களுக்கு அறிவித்துக் கொண்டே அவர்கள் நடுவில் இருந்த நோயாளர்களை இயேசு நலமாக்கியதால் பலரும் அவரிடம் நம்பிக்கையோடு வந்தார்கள். இவ்வாறு நம்பிக்கையோடு வந்த அனைவரும் நலம் பெற்று சென்றார்கள். இன்றைய நற்செய்தியில் நம்பிக்கையோடு வந்த முடக்குவாதமுற்ற மனிதர் நலம் பெறுவதை குறித்து வாசிக்கிறோம். இந்த முடக்குவாதமுற்றவர் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து வந்தார் என்று சொல்வதை விடவும், அவரை கட்டிலில் தூக்கி வந்த அவரது நண்பர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து வந்தார்கள் என்று சொல்லலாம். இயேசு நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு நலமும் வாழ்வும் தருபவர் என்பதால் அவர் முடக்குவாதமுற்றவரை கட்டிலில் தூக்கி வந்தவர்களின் நம்பிக்கையைக் கண்டு அவருக்கு நலமளிக்கிறார். இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து வந்த குரு அமட்சியா மற்றும் இஸ்ரேல் மன்னன் யெரொபெயாம் எப்படி அழியப் போகிறார்கள் என்பதை பற்றி கூறுகிறது. இறைவாக்கினர் ஆமோஸ் தென்னாட்டிலிருந்து வடநாட்டிற்கு சென்று கடவுளின் வார்த்தையை அறிவித்தார். அவர் அறிவித்த வார்த்தையை கேட்டு மன்னனும் குரு அமட்சியாவும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை. இதனால் அவர்கள் தங்கள் முடிவை தாங்களே தேடிக்கொள்கிறார்கள். இறையேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் மீது கொள்ளும் நம்பிக்கைதான் நமக்கு வளமும் நலமும் தரும் என்பதால் அவர் மீது நாம் நம்பிக்கை வைத்து வாழ்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனை, ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு வருபவர் வெறும் கையோடு செல்வது இல்லை. நம்பிக்கை என்பது ஆறாவது விரல். நம்பிக்கையினாலேயே ஒருவர் கடவுளுக்கு ஏற்புடையவராக இருக்க முடியும். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர் என்று எரேமியா புத்தகத்தில் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் இறைவாக்கினர் எரேமியா கூறுகிறார். எனவே இறையேசில் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து வாழ்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.